அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். உனக்காக மட்டுமே பேசுகிறேன். என் வார்த்தைகளை அப்படியே கேள், அப்படியே கேள். அந்த நிமிடம் உனக்கு உயரும். அந்த நிமிடம் உன் வாழ்வு உயரும். அன்பு பிள்ளையே, விதை விதை இருக்கிறதே, அது தூங்குகிறதா? தூங்கவே தூங்காது. என்னுடைய மனதை போட்டு குழப்புகின்ற பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மட்டும் ஆழமாக மனதிலே சொல்லி சொல்லி அதை சொல்லிக்கொண்டே வேலையை பார்த்து கொண்டே இரு. விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி நன்றி என்று மட்டும் ஆழமாக மனதிலே நீ சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். மீதியை நான் பார்த்து கொள்ளுகிறேன். அது எப்படியப்பா சரியாகும், எப்படியப்பா சரியாகும் என்றுதானே நினைக்கிறாய். அந்த வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராய வேண்டாம். உனக்கு ஒரு சில வழிகள்தான் தெரியும். ஆனால் பிரபஞ்சத்தை படைத்து அதை ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிற எனக்கு 1000 வழிகள் தெரியும். அது சரி செய்துவிடும். உன்னுடைய வார்த்தைகள் மற்றும் எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு எல்லாவற்றையும் விரைவிலே சரி செய்துவிடும். அதற்காகத்தான் நம்பிக்கையோடு இரு, நல்லதை நினை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன்னை சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி பொருட்படுத்தவே வேண்டாம். பயம் மற்றும் குழப்பங்கள் வருகின்ற பொழுது பதட்டம் இல்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீ நம்பிக்கையாக இருக்கிறாய். விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி நன்றி. இந்த பிரபஞ்சத்திற்கும் நான் வழிபாடு செய்த பாபாவிற்கும் நன்றி நன்றி என்று மட்டும் உன்னுடைய மனதில் ஆழமாக சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நீ இதை நிறுத்தாமல் சொல்லிக்கொண்டே இருந்தால் உன்னுடைய வார்த்தைகள் சந்தோஷமாக, நம்பிக்கையாக, உணர்வுகள் மற்றும் எண்ணங்கள் எப்பொழுதும் எல்லாவற்றையும் சரி செய்து விடும். நான் இருக்கிறேன். உன்னுடைய நேர்மையான சக்தி, இந்த எண்ணம் இந்த பிரபஞ்சத்தை காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் நீ உணர வேண்டும் என்றுதான் உன்னுடைய அப்பா சொல்லிக்கொண்டே இருக்கிறேன்.
அதை நம்பு, அதை நம்பு. என்னை நம்ப வேண்டாம், உன்னை நீ நம்பு என்றுதான் சொல்லுகிறேன். உன்னை நீ நம்பினால் இந்த உலகம் உன்னை நம்பும். நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு விதை நம்பிக்கையோடு இருக்கிறது. அதை விதைத்தவன் தூங்கி விடுவான். ஆனால் விதை ஒருபொழுதும் தூங்காது, ஒருபொழுதும் தூங்காது. சிறிய விதையாக இருந்தாலும் அது பெரிய ஆலமரமாக விழுதுகளை விட்டு இந்த ஊருக்கே நிழல் தருகிறது. நீயும் நிழல் தருவாய், நிழல் தருவாய். விதைத்தவன் தூங்கி விடுவான், ஆனால் விதை ஒரு காலம் தூங்காது. எண்ணியவன் தூங்கி விடுவான், ஆனால் எண்ணம் ஒருபொழுதும் தூங்காது. உன்னுடைய எண்ணம் கண்டிப்பாக வண்ணமடையும். உன்னுடைய கற்பனை நிஜமாகும். இன்றைய கற்பனை நாளைய நிஜம். நீ கற்பனை செய்து உழைத்தால் அந்த கற்பனை இன்றைக்கே நிஜமாகும். நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.